ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப மந்த் ஆகிடுச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே சாரி. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். கண்டிப்பாக டைம் இருக்கும்போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஆடி ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 3 மணி போலவே எழுந்துட்டேன். பூஜைக்கு தேவையான ப்ரிப்பேர் ஒர்க் எல்லாமே முன்னாடி நாளே செஞ்சு வச்சுட்டேன். முன்னாடி நாளே மாக்கோலத்துக்கு தேவையான அரிசியையும் ஊற வச்சு வச்சுருந்தேன். விசேஷமான நாட்களில் மாக்கோலத்தில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கும் நான் மாக்கோலத்தில் தான் கோலம் போட்டிருந்தேன். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த பூஜைன்ட்டு இல்லை, வேறு எந்த பூஜை நம்ம பண்ணாலும் அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான பலன் ரொம்ப அதிகம். எந்த பூஜை பண்ணும்போதுமே நம்ம மனசார பண்ணணும். அவங்க பண்ணாங்க அதனால நான் பண்ணுறேன், வீடியோவில் பார்த்தேன் அதனால நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு இல்லாமல் எனக்கு இது பண்ணணும்னு தோணுது, இந்த பூஜையை கண்டிப்பாக என்னால் பண்ணி முடிக்க முடியும் அப்படின்ட்டு இருந்தால் அதை நம்ம பண்ணலாம். அதுக்கான பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். வேறவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணனா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் கண்டிப்பாக செஞ்சு முடிக்கவே முடியாது. நமக்கா ஒன்று தோணி செஞ்சோம் அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவோம். வேற ஒருத்தங்க பண்ணுறதை பார்த்து இல்லை வீடியோ பார்த்து நம்ம கற்றுக்கிறது தப்பில்லை. ஆனால் அவங்க பண்ணுறாங்கன்றதுக்காக மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேறணும், இதை பண்ணனா நமக்கு நல்லா இருக்கும், மனசு நிறைவாக இருக்கும், அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டோட பண்ணோம் அப்படின்னாவே நம்மளால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும். பொதுவாகவே நான் பூஜை பண்ணேன் அப்படின்னா என்னோடய வேண்டுதல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு மன கஷ்டமாக இருக்குது, இல்லை எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அது வேறு யார்கிட்டயாச்சும் சொன்னோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி. நம்மகிட்ட கேட்குற வரைக்கும் கேட்டுட்டு அந்த பக்கம் போய் என்ன பேசுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நான் யார்கிட்டையாவது போய் சொல்கிறதை விட கடவுள்கிட்ட என்னோட குறைகள் எல்லாம், இல்லை எனக்கு மனசு இது மாதிரி கஷ்டமாக இருக்கா அப்படி சொல்லி வேண்டும் போது எனக்கு மனசில் இருக்க பாரமும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம கடவுள்கிட்ட சொல்லிட்டோமே கண்டிப்பாக நமக்கு இது சரியாயிடும் அப்படின்ற ஒரு மன ஆறுதலும் இருக்கும். நான் இப்படி தான் கடவுள்கிட்ட எல்லாமே வேண்டிக்குவேன். இப்போ நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இது எனக்கு நிறைவேற்றி கொடு, நான் உனக்கு இது செய்கிறேன் அப்படின்ட்டு இல்லாமல் எனக்கு இந்த கஷ்டம் நீ மட்டும்தாம்மா இருக்க, எனக்கு இது நிறைவேற்றி கொடுமா அப்படி தான் நம்ம கேட்கணும். கடவுளுக்கு நம்ம செய்கிறதுன்றதை நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். அது மனசார செஞ்சால் மட்டுமே போதும்.
பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம செய்கிறோம் அப்படின்னா காலையில் எழுந்து நம்ம எதையுமே க்ளீன் பண்ணக்கூடாது. முன்னாடி நாளே க்ளீன் பண்ணுறது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம அன்னைக்கு பூஜையை பண்ணலாம். அதே மாதிரி வேண்டிக்கும் போதுமே கஷ்டங்களை சொல்லி மட்டுமே வேண்டிக்க கூடாது. என்னை நல்லா வச்சிருங்க அப்படி சொல்லி தான் நம்ம வேண்டணும். முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா நான் சாமி விசில் வாஷ் பண்ணுறது, வீடு க்ளீன் பண்ணுறது, அது மாதிரியான ஒர்க்கு எல்லாமே முடித்து வச்சுட்டேன். இதெல்லாம் நான் முடிக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clock போல் ஆகிடுச்சு. சாமிக்கு பூ போட்டு மாக்கோலம் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஆல்ரெடி நிறைய பூஜை வீடியோஸ் போடும்போதே நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க, அவங்களோட கஷ்டங்களையும் சொல்லி எனக்காக வேண்டிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்காகவுமே வேண்டிக்கிறேன். ஆனால் அந்த வேண்டுதலை நம்ம மனசார வேண்டிக்கும் போது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போல்லாம் டெய்லியுமே நான் ஒரு 3 மணி போலவே எழுந்துருவேன் என்னோடய ஒர்க்குக்காக. சரி, எந்திரிக்கும் போதே நம்மளும் குளிச்சுட்டு சாமி பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே பாசிட்டிவ் வைப்பாக இருக்குன்றதுக்காக இப்போ டெய்லியுமே நான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம எத்தனை நாள் வேணாலும் செய்யலாம். ஒத்தப்படையாக செய்யணும். 5 நாள், 7 நாள், 11 நாள், 13 நாள், இல்லை ஒரு மண்டலம் கூட செய்யலாம். இந்த டைமில் பூஜை செய்யும்போது எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்களே, நம்ம பண்ணலாமான்னு கூட சில பேர் கேட்குறீங்க. நம்ம பூஜை ரூம்க்கு முன்னாடி அவங்க தூங்காமல் இருந்தாவே போதும், தாராளமாக நம்ம பூஜை பண்ணலாம். சாமிக்கு தேவையான பூ எல்லாமே நான் முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். சாமந்தி பூவும் ரெட் கலர் ரோஸும் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக தாமரை பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். விளக்குக்கு பூ வைக்கும்போது அது நிற்க மாட்டேன்றதுக்காக ஒரு 3 பூ சேர்த்து நான் கோர்த்து வச்சுருக்கேன். குலதெய்வத்துக்காக வைக்கிற அந்த கலசத்துக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி சாமந்தி பூவில் குங்குமம் மட்டும் நடுவில் வச்சுட்டு அது ஃபுல்லாக ஊசியால் கோத்துட்டு நான் கட்டிட்டேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தாமரை பூ வச்சுட்டு நான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி சேலத்தில் பார்த்தீங்கன்னா கம்பம் நடுதல் விழா இருக்கும். போன வாரம் செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டுதல் இருந்தது. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை கம்பம் நட்டால் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து பண்டிகை ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி கோவிலில் பூஜை இருந்தனாலேயே நான் சீக்கிரமாக எழுந்துட்டு வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிடலான்றதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி பூஜை ரூமில் எல்லாமே நான் அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு வாசக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னாடி நாளே வாசக்கால் எல்லாமே ஈர துணி போட்டு தொடச்சி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தடவணும் அப்படின்னா அதுக்குள்ளே கோலமும் காஞ்சிருன்றதுக்காக ஃபஸ்ட்டே மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மஞ்சள் தடவை ஸ்டார்ட் பண்ணேன். வாசக்கால் ஃபுல்லுமே மஞ்சள் தடவிட்டு ஒத்த படையில் எல்லா இடத்துக்குமே குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு வீட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரி ஆகி போகிறதே வாசக்கால் தான். அது பார்த்ததுமே நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். வாசக்கால் நம்ம அழகாக வச்சுருந்தாவே போதும், நம்ம வீட்டில் எப்பயுமே பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். கரெக்டாக இது எல்லாமே செஞ்சு முடிக்கும்போது பார்த்திங்கன்னா டைம் ஒரு 4:15 போல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக 4:30க்குள்ளே பூஜை எல்லாமே முடிச்சிடணுன்றதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாம்பிராணி தூபம் போடுறதுக்காக தேங்காய் சிரட்டை வச்சுட்டு பிரசாதத்துக்கு பால் மட்டும் வச்சுருந்தேன். பனங்கற்கண்டு ஆட் பண்ணி பிரசாதமாக பால் வச்சிடலாம் அப்படின்ட்டு.
இது மாதிரி தேங்காய் சிரட்டை வச்சுட்டு கொஞ்சமாக எரிஞ்ச உடனே எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிடணும். ஆனால் இது பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கடையிலேயே சார்கோல் கிடைக்கிது, அது வாங்கி கற்பூரம் வச்சு நம்ம பற்ற வச்சுட்டு கூட அது ரெடியானதும் நம்ம சாம்பிராணி தூபம் காட்டிக்கலாம். என்னதான் நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லை கப் சாம்பிராணி அது மாதிரி வாங்கி நம்ம ஏற்றுனாலுமே இது மாதிரி சாம்பிராணி தூபம் நம்ம காட்டுற மாதிரி இருக்காது. வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக நான் சாம்பிராணி தூபம் காட்டிடுவேன். அப்போ தான் வீட்டில் நல்லா பாசிட்டிவ் வைப்பாக இருக்க மாதிரி இருக்கும். வீட்டில் எல்லா இடத்துலையுமே காட்டணும். கதவுக்கு பின்னாடி அது மாதிரியான இடங்கள்ல எல்லாமே காட்டினோம் அப்படின்னா வீடு நல்லா பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இன்றைக்கி பனங்கற்கண்டு ஆட் பண்ணிவிட்டு பாலும் மாதுளம் பழமும் தான் பிரசாதமாக வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வாசக்காலுக்கு 2 சைடும் விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி தூபம் காட்டிட்டு அதுக்கப்புறமா சமையல் கட்டில் காட்டிட்டு அப்புறம் தான் சாமிக்கிட்ட காட்டினேன். டிவியில் சுப்ரபாதம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொதுவாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம எது பண்ணுறதா இருந்தாலுமே வாசக்காலில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு. விளக்கு ஏற்றுறதா இருந்தாலும் சரி, கற்பூர ஆராதனை, சாம்பிராணி தூபம் எது காட்டுறதா இருந்தாலுமே நம்ம வாசக்காலில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வாசக்காலுக்கு விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமா சாம்பிராணி தூபம் காட்டிட்டு அப்படியே கிச்சனில் காட்டிட்டு சாமி ஃபோட்டோவுக்கு காட்டிட்டு வீடு ஃபுல்லாகவே காட்டிட்டேன். நீங்கள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை ஒரு 5 நாள் 7 நாள் அது மாதிரி பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்காக தனியாக விளக்கு வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் ஒரு 5 விளக்கு ஏற்றிட்டு அதை பிரம்ம முகூர்த்த பூஜை எப்போ ஏற்றுங்க. நம்ம சாமி படத்துக்கு எப்பயும் போல் ஏற்றுற விளக்கு இல்லாமல் இதையும் தனியாக ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை நீங்கள் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா அதை எடுத்துருங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு போய் நம்ம தூங்கக்கூடாது. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் நம்ம கஷ்டப்பட்டு பூஜை பண்ண எல்லாமே வீணாயிடும். தூங்கவே கூடாது. அன்னைக்கு நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க் என்னவோ அதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைன்றனால ஸ்கூல் ரொட்டீன் தான். அதனால பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என்னோட குக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போயிட்டேன். மற்ற நாள்லாம் நமக்கு எவ்வளோ தான் தூக்கம் வந்தாலும் இது மாதிரி ஏதாச்சும் சீக்கிரமாக எழுந்து பூஜை பண்ணணும், இல்லை எங்கேயாச்சும் கிளம்பணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு தூங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தூக்கமே வராது. அது மாதிரி தான் எனக்கும் இருந்தது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நானே எழுந்துட்டேன். அது மாதிரி தான் இருந்தது. இப்படி தான் கும்பிடணும், இது மாதிரி தான் கும்பிடணும் அப்படின்ட்டு நமக்கு எந்த கடவுளுமே சொல்லலை. நம்ம எது கும்பிட்டாலும் நம்ம மனசார நம்ம கும்பிட்டோம்னாவே போதும். இதுக்காக எந்த ஃபார்முலாவுமே கிடையாது. நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம மன நிறைவோட கும்பிட்டாவே போதும். பூஜா ரூமில் நான் 7 விளக்கு ஏற்றுவேன். பொதுவாக டெய்லியும் அப்படி ஏற்ற மாட்டேன். ஆனால் செவ்வாய் வெள்ளி விசேஷமான நாட்களில் மட்டும் எல்லா விளக்குமே ஏற்றி வைப்பேன் அன்னைக்கு. அதுக்கப்புறமா தசங்கம் பவுடர் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் வச்சு ஒரு ஓரமாக கற்பூரம் மேலே வச்சு ஏற்றி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வாசக்காலில் இருந்தே கற்பூரம் ஏற்றிட்டு வாசக்கால் ஃபுல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் சாமி ரூமில் போய் காட்டினேன்.
பர்சனலாகவே பூஜை அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக எவ்வளோ நேரமாக இருந்தாலுமே நான் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுவேன். அதுக்காக எவ்வளோ நேரம் நம்ம வேலை பார்த்தாலும் அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறமா அந்த இடத்த பார்க்கும்போது அதுக்கு இருக்க மனநிறைவு வேறு எதுக்குமே இல்லை. அதை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இதுக்காகவே நான் எவ்வளோ வேலையாக இருந்தாலுமே செய்வேன். நீங்களுமே பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கு எத்தனை நாளோ அத்தனை நாள் பூஜை பண்ணுங்க. 21 நாள், அப்படி இல்லைன்னா 48 நாள் அது மாதிரி வச்சு பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எது செஞ்சாலுமே மன நிறைவோடு செய்யுங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.